எஸ்ஐஆருக்கு எதிராக தவெகவினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த திருத்தத்தின் போது வாக்காளர்களிடம் பல்வேறு விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத வாக்காளரின் விண்ணப்பங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு வாக்குரிமை இல்லாத சூழல் ஏற்படும். கோடிக்கணக்கான வாக்காளர்களுக்கு ஒரு மாதத்துக்குள் எஸ்ஐஆர் விண்ணப்ப படிவத்தை கொண்டு சேர்த்து அதனை பூர்த்தி செய்து வாங்குவது என்பதே மிகவும் கடினமான ஒன்று என்பதால் தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை கைவிட வேண்டும் என்று பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உத்தரவின்படி எஸ்ஐஆருக்கு எதிராக போராடி வருகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் எஸ்ஐஆரை கைவிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் எஸ்ஐஆரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பறிக்காதே பறிக்காதே எங்கள் வாக்கை பறிக்காதே, எங்கள் வாக்கு எங்கள் உரிமை என்றும் எளிமையாக்கு எளிமையாக்கு எஸ்ஐஆரை எளிமையாக்கு என்கிற கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏஆர் வேணான்னு சொல்ல எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ உடனே முப்பது நாள் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஆறு கோடி பேருக்கு நம்ம வாக்கு.
இருந்தா மேல வந்து திருப்பாரூர் கீதா மேல வாங்க.
எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நான் பிறந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இல்ல ஐம்பத்தி ஆறுல பிறந்தவர்களுடைய தந்தை எங்க பிறந்தது தெரியல. ரெண்டு நாள் நம்ம பிஎல்ஓ வந்தார் பாரு, அவருக்கும் தெரியல. அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்க நெட்ல போய் பாருங்கன்னாரு. ஏன்னா உனக்கு தானே கொடுத்துருக்காங்க இந்த ட்ரைனிங், நீ சொல்லுன்னா ரெண்டு நாள் பொறுத்து நம்ம ஆளுங்கெல்லாம் போனாங்க.
கழகத்தினுடைய முகமாக சிங்க பெண்களாக இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். என்னுடைய இளைய சமுதாயத்தை பார்த்து இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கிறார்கள். தம்மா தூண்டு பசங்க என்ன பண்ற போறாங்க, பிளக்கா பசங்க என்ன பண்ற போறாங்கன்னு கேக்குறாங்க. ஆனா
யாருன்னா கன்ஃபியூஷன் இருக்குமா இருக்குமா? தான் இந்த கன்ஃபியூஷன் குழப்பத்தை ஏற்படுத்தி இதுல வந்து என்னுடைய வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது. நாங்க எல்லாம் போட்டிருக்கோம். சிம்பிளா ஒரே ஒரு பேப்பரை நீ கொடுத்துட்டு, ஏம்பா இது கொஞ்சம் ஃபில்அப் பண்ணி கொடுப்பான்னா நான் கூட ஃபில்அப் பண்ணி கொடுப்பேன். என்ன கிட்ட.